ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாக வந்து இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து சூழ்நிலையின் காரணமாக வீடியோ போட முடியாமே ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னை மரத்துக்களுக்கு ஏற்படுற இந்த பிரச்சனைகளுக்கு மருந்து கட்டினோம் இந்த வருஷம் நாங்கள். அது என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன ரீசன்னால் கட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல கள்ளிப்பூச்சி பிரச்சனைங்க. இந்த கள்ளிப்பூச்சி பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்ச காலங்களில் நம் சின்ன வயசாக இருக்கும்போது முதல் முதல்ல பப்பாளி பழம் மரத்தில் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் சப்போட்டா, இந்த சீத்தா, இந்த மாதிரி ஒரு ஒரு பழ வகை செடிகளை வரக்க ஆரம்பிச்சிது. அப்படியே சன்னஞ்சன்னமாக வந்து தென்னை மரங்களுக்கும் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கள்ளிப்பூச்சினால் நம்ம தென்னை மரத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அது அந்த மட்டையில் மட்டும்தான் வந்து உட்காந்துருக்குது. அப்படியே கருப்பு கருப்பாக பிடிச்சிரும், ஒரு பிசின் மாதிரி. அது அப்படியே வந்து அந்த மட்டையில் இருக்கிற சத்துக்களை பூரா உறிஞ்சிருது. மட்டை வந்து அப்படியே கீழே உட காஞ்சு கீழே உடையிற மாதிரி ஆயிடுது. அந்த மட்டையை சார்ந்து இருக்கிற தென்னங்கோலை, அது சின்ன கொலையாக இருந்தாலும் சரி பெரிய கொலையாக இருந்தாலும் சரி, அது மேலே முட்டிகிட்டு இருக்கிற அந்த கொலை அப்படியே சாயறக்க ஆரம்பிச்சிருது. அதுவும் கொலை முறிஞ்சு இளநியாவோ இல்லை அரைக்காயோவோ முக்காக்காயோ இருக்கிற தரத்தில் அப்படியே உடஞ்சி கீழே விழுந்து அந்த கொலையே வேஸ்ட்டாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து இந்த தென்னை மரத்துக்கு இருக்கிற மறுபடியும் ரெண்டு மூணு பிரச்சனை அப்படின்னா, இந்த சிகப்பு கூன் வண்டும், அதுக்கப்புறமா இந்த காண்டாமிருக வண்டும்.
அப்பதான் இழுக்கான போடும்.
அவங்க வெட்டுறதும் போய் எடுங்க.
உங்க வீட்டுக்கு போயிட்டானுங்களா? போயிட்டு வந்து தம்பி.
இவ்வளோ தூரம் தேடியும் காணோம் இல்லை. நம்ம ஊர் சைடில் இந்த மாதிரி மருந்து கட்டுறது அப்படிங்கிறதே வந்து நான் தனிப்பட்ட முறையாக நான் இப்போ தான் முதல் முறையாக கேள்விப்படுறேன். இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி மருந்து கட்டுறது, டானிக் கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷமாகவே தலைமுறை ஒரு தலைமுறை கடந்தே வந்து இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து கட்டலாம் அப்படின்னாங்க. அதுவே வந்து நோய் தாக்கம் அதிகமாக இருந்துச்சு, இல்லை இந்த சொறிக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நாலு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி இது வந்து மருந்து தான் கட்டுறோம். டானிக் கூட கட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மார்க்கெட்லலாம் நிறையா விதமான டானிக் வந்து வித் விற்கிறாங்க. அதில் நம்ம எது நம்மளுக்கு தோணுதோ அதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் கட்டி விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. டானிக் ஆகட்டும் மருந்தாகட்டும் நம்மளுக்கு கட்டி விடுற சார்ஜ் பார்த்திங்கன்னா பத்து ரூபா வாங்குறாங்க ஒரு மரத்துக்கு. அதுவே நம்மளுக்கு மருந்து செலவு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா அதுவும் பத்து ரூபா தான் ஆகுது. நம்ம டானிக்கு கரெக்டாக தெரில, நாங்கள் இது வரைக்கும் கட்டினதில்லை. ஆனால் நம்ம கட்டின மருந்துக்கு பார்த்திங்கன்னா பத்து ரூபா ஆகுதுங்க. மொத்தம் வந்து ஒரு மரத்துக்கு இருபது ரூபா சார்ஜ் ஆகுது இந்த மருந்து கட்டி வைக்கிறக்கு. இவங்க நம்ம பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து வந்து கட்டி கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போது நம்ம ஏரியா இந்த திருப்பூரில் இந்த ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா மாதக்கணக்கில் இங்கேயே தங்கி இருந்து கட்டி கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எந்த அளவில் இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி மருந்து கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்பர் தேவைப்படுறவங்க நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் வைக்கிறேன். நம்ம நம்ம தென்னை மரத்துகளுக்கு குப்பையே அளவுக்கு தேவைக்கேற்ப வந்து குப்பைகளே நிறையா கொடுத்துட்றோம். அது ஆட்டுக்குப்பை, கோழி குப்பை இதெல்லாமே வந்து நல்ல அளவில் கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் இயற்கையாக மீன் அமிலம், அது சாணப்பாசி கரைசல், அந்த மாதிரி வந்து நிறையா இயற்கையாக கொடுக்க வேண்டியது எல்லாமே கொடுத்துட்றோம். அதனால் வந்து டானிக் சார்ந்து போகலை. ஆனால் இப்போது இந்த வீடியோ எடுத்துமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். இந்த ஒன்றரை மாதத்துலேயே வந்து தென்னை மரத்தில் நல்ல மாற்றம் தெரியுது. நம்ம ஊர்லேயே கட்டாத ஒருத்தவங்க இருக்காங்க, ரிலேஷன் தான். அவங்க பார்த்திங்கன்னா இப்போ மரத்துகளை பார்த்துட்டு நாமளும் கட்டிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது ரிசல்ட்டு. ஆனால் முதல்ல பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக இதில் உடன்பாடே இல்லை. ஏன்னா வந்து இளநீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பத்து இருபது நாளைக்கு. நம்மளோட வாழ்வாதாரமே தென்னை மரம் தான். இப்போ வந்து நம்ம வாட்டுக்கு நைட்டு விடிய விடிய தூக்கமே இல்லைங்க. இந்த மாதிரி மருந்து கட்டுறோம் அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டு எல்லாமே தூக்கம் இல்லை. நம்ம வந்து தென்னை மரத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா தேங்காய் புழங்குறது எப்படி, தென்னை மர இளநீ குடிக்கிறது எப்படி, இருபது நாள் குடிக்க வேணான்னு சொன்னாலும் அது பாதிப்பு தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயமா தெரிஞ்சுச்சு. முதல்ல இது சுத்தமாகவே தெரியாதப்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு, எங்கே தப்பு பண்ணுறோமோ, மரத்துகளெல்லாம் கெடுத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பற்றின ஒரு சில விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பரவாயில்ல, சரி தென்னை மரத்தை ஓரளவுக்கு காப்பாற்றிடுறோம். ஒரு இருபதுலேருந்து ஒரு மாதத்து வரைக்கும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதிலேருந்து இளநிக்கு விடுறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இளநீ வெட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ இளநிக்கு விடுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம். வருஷத்தில் ஏதாவது ஒரு தடவை அந்த கள்ளிப்பூச்சி வர ஸ்டேஜில் அந்த சம்மர் டைமில் மட்டும் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
மற்ற டைம்லலாம் நம்ம எப்படியாவது கட்டுப்படுத்தி காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறதுனால சரி ஓகே அப்படின்னாச்சுங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். ரொம்ப நல்ல டைப்பு, ரொம்ப சிரித்து பேசி நம்ம வீட்டில் ஒருத்தவங்க மாதிரி நல்லா பேசுகிறாங்க. ரொம்ப கேரிங்காக பேசிகிட்ருக்காங்க. பொள்ளாச்சியிலேருந்து இங்கே வந்தாலும் வருஷக்கணக்காக மாதக்கணக்காக எங்கெங்கேயோ போய் தங்கியே தங்கியிருந்து அந்த ஏரியாக்காரங்களாகவே ஆகிடுறாங்க. ரொம்ப நல்ல மனுஷங்களாக இருந்தாங்க. அதனால தான் சரி நான் அந்த மாதிரி இதை வந்து வீடியோ எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போடுங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க பேசுவாங்க, எப்படி பேசியிருக்காங்க என்னென்னு பாருங்கள். இப்போ வேர் எடுக்கணும்னா எந்த மாதிரி வேர் வந்து எடுத்து கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக எந்த வேரில் வேணாலும் கட்டலாமா?
இல்லை, வேர் எடுக்கிறதுல அது இருக்கு, ஒரு வேர் இருக்குதுங்க.
ஆ.
அந்த மாதிரி வேர் எடுத்தால் நல்லா இழுக்குங்க.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி இருக்கணுங்க வேர். இந்த மாதிரி இருக்கணுங்க வேர்.
ம்.
இப்படி வே வே இப்படி வெட்டி இப்படி குடஞ்சி விட்டுங்க.
ம்.
காயமாகாமல் இந்த மாதிரி குடஞ்சி விட்டுங்க.
ம். ம்.
இப்படி மண்ணை மண்ணை தொடச்சி கீழே ரெண்டு சுற்று ரெ ரெண்டு முடிங்க.
ம்.
அப்புறம் மே மருந்து ஊற்றி மேலே ஒரு ஒரு சுற்று ஒரு முடி, அந்த மாதிரி கட்டணும்.
ம். இப்போ வந்து இந்த தொழில் நீங்கள் இன்னும் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க? இல்லை இப்போ தான் புதுசாக பண்ணுறீங்களா?
எங்கள் வீட்டில் வந்து இருபத்தேழு வருஷமாக இருக்கிறாங்க.
ஆ.
நான் வந்து பதினஞ்சு வருஷமாச்சுங்க.
ம்.
இதே தொழில் தான் செய்கிறோங்க.
ம்.
இது வந்து நோவுக்குங்க ஒரு மரத்துக்கு வந்துங்க பத்து மில்லி மோனாங்க, காண்டாஃப் அஞ்சு மில்லிங்க, தண்ணி முப்பத்தஞ்சு மில்லிங்க, மொத்தம் ஐம்பது மில்லி கணக்கு பண்ணி ஊற்றுறோமுங்க.
ம். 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 ம்.
அப்புறம் காய் சொறி வராதுங்க, வண்டு விழுகாதுங்க, வாடல் போய் நோய் விழுகாதுங்க.
ம். ம்.
இங்கே அஞ்சு விதமான நோய்க்கு இந்த ஒரு மருந்து க ரெண்டு மருந்து சேர்ந்து கட்டுப்படுத்துதுங்க.
ம். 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 இந்த சொறி வராது.
ஆமாங்க.
அப்புறம் காண்டாமிருக வண்டு.
ஊசி வ ஆமாங்க, ஊசி வண்டுங்க, வெள்ளையும் தாக்குமுங்க, அதுக்கு நல்லா கேட்குமுங்க எல்லாத்துக்குமே.
ம். வெள்ளை தாக்கம். ம். நல்லா கேக்கு. ம்.
அப்புறம் பச்சை மட்டையெல்லாம் ஒ சடிஞ்சு விழுகுதில்லைங்க, அதுக்கு கேட்குமுங்க.
ம். ம். ம்.
எல்லாத்துக்குமே நல்லா கேட்குமுங்க அஞ்சு விதமான நோய்க்குங்க.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இது கட்டணும்?
வருஷத்துக்கு இது ரெண்டு மட்டம் கட்டுறாங்க.
ம்.
வெள்ளைப்பூச்சி நிறைய இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு மட்டம் கூட கட்டலாமுங்க, இடையிலையும் கூட ஆ கட்டலாமுங்க.
நாலு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டலாம். ம். இதனால மரத்துக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராதுங்களா?
அவ எந்த பாதிப்பும் இல்லைங்க.
ம்.
இளநீ வந்து ஒரு இருபது நாளைக்கு குடிக்கக்கூடாதுங்க.
ம். ம்.
அதுக்கு மேலே அப்புறம் தேங்காயெல்லாம் புழங்கலாமுங்க.
ம். ம்.
தேங்காய் புழங்கிக்கலாமுங்க. அதுக்கு மேலே இருபது நாளைக்கு மேலே இளநீ குடிச்சிக்கலாமுங்க.
ம். வருஷத்துக்கு ரெண்டு தடவை கட்டலாம்.
ஆமாங்க,
அதிகமாக தாக்கம் இருந்தால் ரெண்டு மூணு தடவை கட்டலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி. ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம்.
வேணாலும் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்கள் கட்டி தருவோங்க.
ம். ம். அதனால என்ன பெனிஃபிட் இருக்குது டானிக்?
அது வந்துங்க காய் நான் சைனிங் கிடைக்குங்க.
ம்.
அப்புறம் அவுட்டுன்னு சேர்ந்து வருங்க.
ம்.
மரங்க கொஞ்சம் பசுமையாக நல்லா தெரியுங்க.
நல்லா தெரியும்.
ஆமாங்க.
ம். அது இதே மாதிரி தான் கட்டுவீங்களா?
இதே மாதிரி வேறு வேர் எடுத்துங்க.
ம்.
இப்போ இந்த பாயிண்ட் கட்டிட்டோம்னா இந்த பாயிண்ட்டுக்கு இந்த வேர் வெட்ட மாட்டோமுங்க.
ம்.
மறுபடியும் வேறு குழிப்பாரு வேர் எடுத்துங்க, அதுக்கு கட்டிட்டு போவோங்க.
ம். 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 அதுவும் அதே மாதிரி தான். இத்தனை மாதத்துக்கு ஒரு.
ஆமாங்க. மரத்துக்கு அது நம்ம கட்டுற வாங்கி கொடுத்து இப்போ டானிக்கு இத்தனை மில்லி ஊற்றி கட்டுங்கன்னா அத்தனை மில்லி ஊற்றி கட்டுவோங்க.
சரி.
அது கூட சன் தண்ணி கலந்து தானுங்க.
ம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் பொள்ளாச்சிக்கு பக்கங்க.
பொள்ளாச்சிக்கு பக்கத்துல.
ஆமாங்க.
சரி.